இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் விருச்சிகம் ராசியில பிறந்த நீங்கள். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய மன தைரியம் மனோதைரியம் அதிகரிக்கப் போகின்றது. எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியக்கூடிய யோகம் இருக்கின்றது. எல்லா இடங்களிலும் மரியாதை கிடைக்கும், கௌரவம் அதிகரிச்சிடும். எல்லா தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவு கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டம் இது. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீங்க. எதிர்ப்புகள் எல்லாம் விலக போகின்றது. பண வரத்து சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைத்துவிடும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். காரிய தடை விலகிவிடும். சற்று வீண் அலைச்சல் உண்டாகலாம். கெட்ட கனவுகளும் ஏற்படலாம். திடீர் கோபம் ஏற்படும். எதிர்பாலினத்தினிடம் கவனமாக இருப்பது பழகுவது அவசியம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். போட்டிகள் எல்லாம் குறைஞ்சிடும். எதிர்பார்த்த லாபமும் கிடைத்துவிடும். கடன் பிரச்சனை நிச்சயம் தீர்ந்துவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படுத்துவீங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு நிச்சயம் உண்டு. எழுத்து தொழிலில் இருப்பவங்க கூட முன்னேற்றம் அடைவீங்க. ஆர்டர் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகி மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். கூடுதல் பணி சுமையால் டென்ஷனோட சில சமயங்களில் காணப்படுவீங்க. நிலுவையில் உள்ள தொகைகளெல்லாம் வந்து சேரும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிச்சயம் காணப்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடந்தேறும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தையும் சாதகமான பலனை கொடுக்கும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் நிலவிவிடும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகளெல்லாம் திருப்தியை கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களுடன் ஏற்பட்ட தகராறுகளும் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுங்க. அடுத்தவர்களுடைய செயலால கோபம் உண்டாகலாம். கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் முழு மூச்சோட செயல்பட போறீங்க. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய விருச்சகம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வந்துடும். பண வரத்து திருப்தியா இருக்கும். எதிர்பார்ப்புகள் குறைஞ்சிடும். எதிர்பார்த்த கடன் வசதியும் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலனை அடைய போறீங்க என்று உறுதியாக சொல்லலாம்.
மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கிவிடும். திறமையெல்லாம் வெளிப்படும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கிவிடும். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற சற்று கடினமாக பணியாற்றினாலும் நிச்சயம் லாபம் உண்டு. உங்களுக்கு அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய காலம் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு இருமடங்கு லாபம் உண்டு. முயற்சிகள் எதிர்பார்த்த பலனை சில நேரங்களில் தராமல் போகலாம். வீண் அலைச்சலால் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்காமல் உங்களுக்கு எதிராகவும் நடக்கலாம். இதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் நல்லதாக இருக்கும். இந்த மாதத்துல மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி கூட ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பண வரத்து சிறப்பாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை கொடுக்கும். கூடுதல் பணி சுமையையும் ஏற்க வேண்டியிருக்கும். மேலிடத்திடம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. தடை தாமதமெல்லாம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதாக இருக்கும். அவசரப்படாம நிதானமா எதையும் செய்தால் வெற்றி உங்க பக்கம்தான். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் காலகட்டம் இது. நண்பர்களால் உதவி கிடைத்து லாபத்தை பெறுவீங்க. இந்த மாதம் புதிய நபர்களுடைய நட்பும் அதனால மகிழ்ச்சியும் ஏற்பட போகின்றது. உடல்நல பாதிப்பு சில நேரங்களில் ஏற்படலாம். பெரிய பாதிப்பாக இருக்காது. எனவே எந்த ஒரு செயலையும் நினைத்து வருந்த வேண்டாம். பயணங்கள் பெருசா போகாதீங்க. தந்தையுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துவது அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவதும் நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை அதிகமாகவே இருக்கும். நீங்க எப்போதாவது யாரிடமாவது ரகசியங்களை ஏதாவது குடும்ப விஷயங்களை சொன்னீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெரும் பிரச்சனையை உண்டாக்கும். சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடியவர்கள் தான் விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள். இந்த செப்டம்பர் மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில முடியும். கடன் சுமைகள் எல்லாம் குறைந்துவிடும். எதிர்ப்புகள் அகன்றுவிடும். எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்ய தோன்றும். யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு லாபம் உங்களை வந்து சேரும். போட்டிகள் குறைஞ்சிடும். புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைச்சிடும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நிச்சயம் உதவும் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிப்பதற்கு தேவையான பண உதவி கிடைப்பதற்கு போராட வேண்டியிருக்கும் இந்த செப்டம்பர் மாதத்துல. சுக்கிர பகவானால வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைத்துவிடும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளை கிடைக்க பெறுபவர்களாக இருப்பீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மன திருப்தியான காரியங்கள் நடந்தேறும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. உங்களுடைய ரகசியங்களை அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. வியாபார வளர்ச்சியில இருந்த தடைகள் நீங்கி அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால சில நேரங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டாலும் லாபம் உண்டு என்பதை சொல்ல வேண்டும். குடும்பத்துல உற்சாகம் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. தம்பதிகளுக்கு இடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படும். விலை உயர்ந்த புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கின்றது. பணிபுரியும் இடத்துல யாரையும் பகையாக நினைக்க வேண்டாம். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த நிகழ்ச்சிகள் விறுவிறுப்பாக இந்த செப்டம்பர் மாதத்துல நடக்கும். சுபகாரியத்துல இருந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். தனிப்பட்ட ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். சின்ன வீட்டில் இருந்து வசதியான வீட்டிற்கு இடம் மாறக்கூடிய அற்புத காலம் இது. கணினி துறையில் இருப்பவர்கள் புதிய சாதனையை படைப்பீங்க. பொது காரியங்களில் ஈடுபட்டு பாராட்டையும் பெறுவீங்க. கடன் பிரச்சனைகள்ல இருந்து மெல்ல மெல்ல விடுபட்டு வருவீங்க. அதிரடி திட்டங்கள்ல அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க. சிக்கல்ல இருந்த மகளின் பிரச்சனைக்கும் தீர்வு காண்பீங்க. பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வது உங்க கையில தான் இருக்கின்றது. மேல் அதிகாரிகளின் மனம் கோணாமல் நடந்து கொள்ளுங்க. அனுபவசாலிகளின் ஆலோசனை உங்களுக்கு மிக பெரும் லாபத்தை கொடுக்க போகின்றது. அலட்சியமாக வேலை பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சிடாதீங்க. நண்பர்கள் நிச்சயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதுணையாக இருப்பதோட அவங்களால சந்தோஷமும் அதிகரித்துவிடும். அவசியமான தேவைக்கு மட்டுமே கைமாறாக பணம் வாங்குங்க. ஆன்மீக ஆலய தரிசனம் செய்வதற்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். சக தொழிலாளர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. பிடிவாதத்தை கைவிட்டுவிட்டு அனைவரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல எதிர்காலம் அமைத்து கொள்ள இந்த மாதம் உங்களுக்கு உதவும். பிரச்சனைகளை சமாளித்து நிம்மதி மன நிம்மதி அடைய போறீங்க. உடன் பிறந்தவர் குறித்த கவலையில இருந்தும் விடுபட்டு வந்துடுவீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபட்டு புகழை அதிகரித்து கொள்வீங்க. துணிச்சலோட போராடி தொழிலில் லாபத்தை பெற போறீங்க. தவறான வழியில் செல்ல நினைத்தா ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படின்றத புரிந்து கொள்ளுங்கள். வியாபாரத்திற்காக காத்திருந்த வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. இப்படி பல சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த செப்டம்பர் மாதத்துல நிச்சயம் நடந்தேறும். யாருக்காவது உங்களுடைய ரகசியம் தெரிந்திருந்தா, குடும்ப விஷயம் தெரிந்திருந்தா அதன் பிறகு உங்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகலாம். முடிந்த வரைக்கும் அதை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இது அமையப் போகின்றது.
நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும். மன நிம்மதி கிடைக்கப் போகின்றது. யாரையும் எதற்காகவும் நம்பாத நீங்கள் உங்களுக்கு பிடித்தோருக்காக எதை செய்யவும் தயங்காதவர்களாக இருப்பீங்க. எதிர்ப்புகளையெல்லாம் விரட்டி அடிக்க போறீங்க. மன கவலை கொடுத்த விஷயங்களெல்லாம் மறைய போகின்றது. மனைவியால, குடும்பத்தில் இருப்பவர்களால உங்களுக்கு நன்மை ஏற்பட போகின்றது. நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடித்து அனைவரின் பாராட்டை பெற்று அற்புதமான ஒரு காலகட்டத்தை இந்த மாதத்தில் உங்களால் அமைத்து கொள்ள முடியும். அதற்கான ஒரு சிறப்பான சக்தி, சிறப்பான திறமை உங்ககிட்ட நிச்சயம் இருக்கின்றது. குடும்ப ரீதியாக அருமையான நிலை இருக்கின்றது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பதால எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு மன தைரியம் உண்டாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரித்துவிடும். தொழில் வியாபாரத்தில் கடின உழைப்பால முன்னேற போறீங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்று பார்க்கும்போது புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று, ஒன்பது, பதினாறு, இருபது, இருபத்து நான்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, வடகிழக்கு. நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட எண்களாக பார்க்க வேண்டியது ஒன்று, ஆறு, எட்டு, ஒன்பது. இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள். எதை தொட்டாலும் விளங்கக்கூடிய, எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகின்றது. ஆகையால இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.